இன்றைக்கி ஏற்கனவே ஜானு சிரசாசனம் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி அதில் கொஞ்சம் வேரியேஷன். அது ஏன்னா இன்றைக்கி செஞ்சு காட்டுற ஜானு சிரசாசனத்தில் முக்கியமாக இந்த விலா எலும்புக்கு நிறைய பலன் கிடைக்கும். எங்கே முடியுதோ தலையெல்லாம் அப்படி திருப்பக்கூடாது, எங்கே முடியுதோ அங்கே தொடுங்க. இப்போ செஞ்ச ஜானு சிரசாசனத்தில் தனித்தனியாக சைடு குனிறமா, அதனால் விலா எலும்புக்கு ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல சொல்லிட்டேன். அடுத்து இன்னொரு போனஸ் பெனிஃபிட் என்னன்னா, தனித்தனியே வயிறு நசுங்குதா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ ரெடி பண்ணுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. யோகா உமாபதி சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்த்து எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்களும் செய்தீங்கன்னா இன்னும் என்னென்ன பழக்க வழக்கங்கள் அந்த வாழும் கலையை கேளுங்க. அப்போது உங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கங்க. அப்போது ஆரோக்கியம் உங்கள் கையில். ரைட், உங்களுக்கு நீங்களே கை தட்டிக்கிங்க பார்க்கலாம். ரைட், இன்றைக்கி ஏற்கனவே ஜானு சிரசாசனம் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி அதில் கொஞ்சம் வேரியேஷன். அது ஏன்னா இன்றைக்கி செஞ்சு காட்டுற ஜானு சிரசாசனத்தில் முக்கியமாக இந்த விலா எலும்புக்கு நிறைய பலன் கிடைக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். முன்ன சொல்லி கொடுத்த வீடியோவில் நேராக இருக்கும். இப்போ வந்து கால் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணிவிட்டு நான் நம்ம சேனலை வந்து நிறைய முதியோர்கள் பார்க்குறாங்க. 50லேருந்து 65 வயசுக்குள்ளவங்க தான் நிறைய பார்க்குறாங்க. நானும் கிழவன்றதுனால அவங்களும் முதியோருங்களும் ஒரு முதியோர் சொல்லித்தரத நம்ம ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா என்னான்னு தெரியாது. அதனால தான் நானும் 3 ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ரொம்ப வயசானவங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு, மிடில் வயசில் உள்ளவங்களுக்கு அடுத்தது, வாலிபருங்களுக்கு பர்ஃபெக்ஷன், அது மூன்றாவது ஸ்டெப்பில் பர்ஃபெக்ஷன். பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு 50லேருந்து 65 வயசுக்குள்ளவங்க காதில் கை வச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கே முடியுதோ தலையெல்லாம் அப்படி திருப்பக்கூடாது, எங்கே முடியுதோ அங்கே தொடுங்க. இது பாருங்க, இது 50லேருந்து 65 வயசு. அப்புறம் இழுத்துக்கங்க. அந்த வெளியிடும்போது கீழே இறங்கும்போது உஃப்னு வாயில் ப்ளோ பண்ணுங்க. வாய் வழியாக ஊதுங்க. அது எதுக்குன்னா நுரையீரலில் இருக்க காற்றை வெளியேற்றுறதுக்கு. பாருங்க, இது வந்து 50லேருந்து 65 வயசு உள்ளவங்களுக்கு. இது பாருங்க, இங்கே முடியுதா, இங்கே முடியுதா, ரொம்ப இது வலிக்கிற அளவுக்கு செய்யாதீங்க. இப்போ விழா எலும்பு நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுதா? அப்புறம் மேலே வரும்போது நல்லா மூக்கு வழியாக மூச்சு இழுத்து ஒரே செகண்டில் புஷ்ஷுன்னு விட்டுருங்க. இப்போ ரெண்டு பக்கம் both side equal to one cycle. இப்போ அடுத்தது இன்னும் கொஞ்சம் ஒரு 40-45 வயசு உள்ளவங்க இங்கே இன்னும் கொஞ்சம் தள்ளி கை தொட்டுட்டு காதை விட்டு கை வச்சுக்கிட்டு நீங்கள் அதே தான் பிரீத் அவுட், மேலே வரும்போது பிரீத் இன். ரெண்டு பக்கம் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், ரெண்டு பக்கம் செய்தாதான் இது ஒரு சைக்கிள். பிரீத் அவுட், ஊதிக்கிட்டு எங்கே முடியுமோ அங்கே தொடுங்க. மேலே வரும்போது பிரீத் இன், பிரீத் அவுட். அங்கே நிற்கணுன்ட்டு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நான் ஏன் நிற்க வேணாம்னு சொல்கிறேன்னா, சில பேர் டோர் ஸ்டெப் போகிறேன்ல மூச்சு பிடிச்சிடுறாங்க நிற்கிறேன்ட்டு. அதனால் அந்த தவறு செய்யக்கூடாதுன்னு தான் நான் வந்து உங்களுக்கு நிற்கிறதுக்கு கவுண்டிங் கொடுக்க மாட்டேன்றேன். போயிட்டு உடனே வந்துட சொல்கிறேன். இப்போது வாலிபருங்களுக்கு இது பாருங்க, வாலிபருங்க என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுக்கு கூட ஈஸியாக சொல்லி தருவாருங்க. நீங்கள் எட்டி தொட வேண்டாம். என்ன பண்ணுறீங்க, காதை ஒட்டி கை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? கட்டை விரலை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இப்போ தள்ளுங்க. தள்ளும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? பிரீத் அவுட், அந்த சாயும் போது பிரீத் அவுட், அப்புறம் பிரீத் இன், கை விட்டுருங்க, பிரீத் அவுட், ஒரே செகண்டில். அதே மாதிரி ரெண்டு பக்கம் both side equal to one cycle. காதை விட்டு கை வைங்க, ஊதிக்கிட்டு தொடுங்க, பிரீத் இன், பிரீத் அவுட். சரியா? இப்போ எது குனியறது செஞ்சாலும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் செய்யணும். ஆல்டர்னேட்டிவ் செய்யறதுனால இதை பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேன். இது நார்மல் பிரீத்திங்கில் செய்யுங்க, இல்லை சம்மணத்தில் கூட பேக் ஸ்ட்ரெச் செய்யலாம். ஒரு ஏதாவது ஒரு குனிகிற மாதிரி ஏதாவது செஞ்சோம்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் செய்யணும். சரி, இப்போ இந்த இப்போ செஞ்ச ஜானு சிரசாசனத்தில் தனித்தனியாக சைடு குனிறமா, அதனால் விலா எலும்புக்கு ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும் அப்படின்றத முதல்ல சொல்லிட்டேன். அடுத்து இன்னொரு போனஸ் பெனிஃபிட் என்னன்னா, தனித்தனியே வயிறு நசுங்குதா, இந்த பக்கம் நசுங்கும்போது லிவர் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி அதுக்குள்ளே நல்லா புது ரத்தம் போய் லிவர் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். இந்த பக்கம் என்ன இருக்குது, ஸ்ப்ளீன் பேங்க்ரியாஸ் இருக்குது. அது தனியாக அழுத்தம் கிடச்சி அதுக்கு உள்ள நிறைய அழுத்தம் போய், அதாவது அழுத்தும் போது அது உள்ளே இருக்கிற பழைய ரத்தம் வெளியில் போகும், நிமிரும் போது புஷ்ஷன் புது ரத்தம் உள்ளே போகும். அப்போது அதனுடைய செயல்பாடை அதிகரித்து ஜீரண சக்தி மேம்படும். இந்த ரெண்டு பலன் இதுக்கு முக்கியமாக இருக்குது. அதனால் இதை அனைவரும் செய்து பயனடைங்க. 3 to 5 cycle செய்தீங்கன்னா போதும். ஓகேவா? நிறைய டைம் இருந்தால் 10 பக்கம், அப்போ 5 சைக்கிள். டைம் இல்லைன்னா 6 பக்கம் 3 சைக்கிள் செய்து ஜீரண சக்தியை மேம்படுத்தி பலனடையுங்கள். நானும் எங்கள் சிஷ்யரும் நீங்கள் பார்க்குற வீடியோ போடுறோம். நம்ம யோகா உமாபதி சேனல் ரெகுலர் அன்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்போ நம்ம வந்து எல்லா புதன்கிழமையும் வாழும் கலை போடுவோம், எல்லா சனிக்கிழமையும் யோகா போடுவோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொல்கிற யோகாலாம் நாங்கள் பண்ணிட்டோம் சார், அதனால் எங்களுக்கு புது புது யோகாசனம் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது சார், அதனால் யோகாசன வீடியோ அதிகமாக போடுங்க அப்படின்னு பர்சனலாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சரி, அதனால் நானும் என் சிஷ்யரை யோசித்து என்ன முடிவு பண்ணோம்னா, ஒரு பரிசோதனை அடிப்படையில் எல்லா புதன்கிழமைக்கு பதில் ரெண்டாவது வாரம் நாலாவது வாரம் மட்டும் வாழும் கலை மூத்தோர் சொல்லமுதம் போட்டுட்டு முதல் வாரமும் மூணாவது வாரமும் புதன்கிழமை யோகா போடுறோம். ஒரு சின்ன மாற்றம். அதாவது நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இணங்க உங்களுக்கு செவி சாய்த்து ஃபர்ஸ்ட் வீக்கு புதன்கிழமையும் தேர்ட் வீக்கு புதன்கிழமையும் யோகா போடுவோம். சரியா? சரி, வருகிற 1ஆம் தேதி முதல் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம். வழக்கம் போல் நீங்கள் ஆதரவு கொடுங்க. சனிக்கிழமையில எந்த மாற்றமும் இருக்காது. சனிக்கிழமையில எல்லா சனிக்கிழமையும் கண்டிப்பாக யோகா வரும். அதனால் ஃபோன் பண்ணி கேட்டிங்கல்ல, அந்த மாதிரி யோகா பிரியர்கள் எல்லா சனிக்கிழமையும் நீங்கள் அவசியம் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அன்றைக்கி புது புது நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத வீடியோ, புது புது யோகாசனங்கள் வரும். பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.